புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 38 தொடக்கம் 40. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். சிந்தனை. யோவானும் சீடர்களும் இயேசுவின் பெயரால் பேயோட்டுபவரை தடுக்க முயன்றார்கள். ஏன்? முதலாவது காரணம், சீடர்கள் இயேசுவை மெசியாவாக, ஆண்டவராக ஏற்றுக்கொண்டனர், நம்பினர். இயேசு பெரும் புதுமைகளையும் போதனைகளையும் ஆற்றியதையும் மக்கள் பலர் தங்கள் வாழ்வை மாற்றிக்கொண்டதையும் கண்ணார கண்டவர்கள். எனவே சீடர்கள் மக்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவிடம் வந்து அவரில் நம்பிக்கை கொள்ள வேண்டுமென்றே விரும்பினார்கள். எனவே தங்களுக்கு தெரியாத ஒருவர் இயேசுவின் பெயரால் பேயோட்டுவதை தடுக்க முயன்றனர். இரண்டாவதாக, இந்த நிகழ்வுக்கு முன்பாக ஒருவர் தன் மகனை பீடித்திருந்த பேயை ஓட்டும்படி சீடர்களிடம் கொண்டு வந்தபோது அவர்களால் அதை ஓட்ட முடியவில்லை. அது அவர்களில் ஒரு தாழ்வு நிலையை உருவாக்கியிருக்கும். அத்தோடு இப்போது இன்னொருவர் இயேசுவின் பெயரால் பேயை ஓட்டுவது அவர்களின் தாழ்வு நிலையை இருமடங்காக்கியிருக்கும். அவர்களுடைய இந்த பலவீனம் அவர்கள் அந்த மனிதரில் பொறாமை கொள்ளவும் காரணமாக இருந்திருக்கும். ஆகவே இதுவும் அவர் பேய் ஓட்டுவதை தடுக்க முயன்றதை இன்னொரு காரணமாக கொள்ளலாம். இத்தகைய தீமைகள் திரு அவையின் மக்களிடையே உள்ளக பிளவுகளை ஏற்படுத்தும். இயேசுவின் சீடர்களாகிய நாங்கள் இயேசுவின் ஒரே பணியை வெவ்வேறு வழிகளில் ஆற்ற அழைக்கப்பட்டுள்ளோம். இந்த பணிகளை இறைவனின் அருளின் கருவிகளாக இருந்து கடவுளின் மகிமைக்காகவும் மக்களின் மீட்புக்காகவும் ஆற்ற வேண்டும். ஆனால் சில பல வேளைகளில் தம் கடமைகளில் இருந்து தவறி ஒன்றுபட்டு உழைக்காது ஒருவர் ஒருவரை எதிரிகளாக பார்க்கின்ற நிலையை திரு அவையில் நாம் காணலாம். இதன் காரணமாக இன்று தாய் திரு அவையிலும் தல திரு அவைகளிலும் பங்கு திரு அவைகளிலும் ஏராளமான உள்ளக பிளவுகளை நாம் காண்கின்றோம். இதனை நிவர்த்தி செய்வதற்கு ஒருவர் ஒருவரை, ஒருவர் ஒருவரின் பணிகளை ஒன்றை ஒன்று நிறைவு செய்வதாக, ஒருவர் ஒருவருக்கு ஒத்துழைப்பு நல்கின்றவர்களாக பார்க்க முன்வர வேண்டும். தற்பெருமையையும் தாழ்வு மனநிலையையும் பொறாமையையும் ஒருவர் ஒருவரை மேற்கொள்ளாது ஒருவரின் சிறந்த பணியில் அவரோடு சேர்ந்து ஏனையவர்களும் இறைவனில் மகிழ்ந்து நிற்க முன்வர வேண்டும். ஒருவர் நல்லது ஒன்றை செய்கின்ற போது உடனடியாக நாங்கள் எங்களை நினைத்து கொண்டு அந்த நன்மையை நாங்களே செய்ததாக கற்பனை செய்து கொள்வோம். கடவுள் ஒருவரை கொண்டு ஒரு வல்ல செயலை செய்தால் நாம் உடனடியாக எம்முடைய இயலாமையை நினைத்து கொள்ள தள்ளப்படுவோம். ஆனால் நாம் செய்ய வேண்டியது அந்த வல்ல செயலுக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். நாங்கள் எல்லோரும் இயேசுவின் பணியாளர்கள் என்பதை இன்று தியானித்துக் கொள்வோம். கடவுளின் மகிமைக்காகவும் மக்களின் மீட்புக்காகவுமே பணி செய்ய அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை ஆழமாக எம் உள்ளங்களில் பதித்துக் கொள்வோம். செபம். ஆண்டவரே, உமது திருவுளத்தை நிறைவேற்றும் உயிருள்ள கருவிகளாக எங்களை பயன்படுத்தும். ஆமென்.